வியாபார சம்பந்தமான விஷயம் எப்படின்னா, இந்த மாடி மேலெல்லாம் கடை வச்சுருக்காங்க பாருங்கள், காம்ப்ளெக்ஸ் மாதிரி. கீழே இருக்கிற கடைங்களில் ஓரளவுக்கு வியாபாரம் பண்ணி, வியாபாரங்கள் நிறைய பேருக்கு வியாபார பிரச்சனைகள் இருக்குது. கடை சரியாக ஓடலை, வியாபாரங்கள் செய்யலை, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை, இப்படி தொழில் சம்பந்தமான பலவிதமான பிரச்சனைகள். கடை மேலே மாடி மேலே இருக்குது, முதல் தளம் ரெண்டு, அதான் முதல் தளத்தில் மேலே இருக்குது, ஜனம் வரமாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே ஹைட்டு அதிகமாகிட்டால் வசீகரத்தன்மை குறையும். அந்த வசீகரத்தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு இந்த பொருளுங்களை வச்சு நீங்கள் அடி வச்சு நீங்கள் உங்களுக்கு மனசார எப்படி வேண்டணுமோ, உங்களுக்கு எந்த சாமியை பற்றி நினச்சாலும் அந்த சாமியை பற்றி வேண்டிங்க. வேறு எடுத்து போட்டு இன்னொன்று செய்யுங்க. இது வந்து செலவில்லாத ஒரு விஷயம் பாருங்கள், ரொம்ப ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக நல்ல ஒரு திருப்தி. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வியாபார சம்பந்தமான விஷயம். எப்படின்னா, இந்த மாடி மேலெல்லாம் கடை வச்சுருக்காங்க பாருங்கள், காம்ப்ளெக்ஸ் மாதிரி. கீழே இருக்கிற கடைங்களில் ஓரளவுக்கு வியாபாரம் பண்ணி நடந்துடும், ஏன்னா மக்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாடி மேலே இருக்க கடைகளில் சில சந்தர்ப்பத்தில் மக்கள், பொதுமக்கள் கவனிக்க முடியாது. அந்த மாதிரி மாடி மேலே இருக்கக்கூடிய கடைகளுக்கு ஒரு வசீகரத்தை எப்படி ஏற்படுத்துறது, கீழே இருந்து மக்கள் கொஞ்சம் மேலே வரணும் அப்படின்னா ஒரு வசீகரத்தை எப்படி ஏற்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாகவே வியாபாரங்கள் நிறைய பேருக்கு வியாபார பிரச்சனைகள் இருக்குது. கடை சரியாக ஓடலை, வியாபாரங்கள் செய்யலை, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை, இப்படி தொழில் சம்பந்தமான பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. புதுசாக வியாபாரம் பண்ணணும், இல்லைன்னா தொழில் நஷ்டத்தில் போகுது, இப்படிலாம் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது இல்லையா? இதுக்காகவே நிறைய இடங்கள்ல என்கிட்ட arulvakku பார்க்க வரும்போது மக்கள் சொல்லக்கூடிய விஷயம், எங்கள் கடை வந்து எங்கள் கடை மேலே மாடி மேலே இருக்குது, முதல் தளம் ரெண்டு, அதான் முதல் தளத்தில் மேலே இருக்குது, ஜனம் வரமாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்ற, அது ஆஃபீஸாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள் மாடி மேலே மாடி மேலே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஜனங்களுக்கு வந்து வசீகரம் ஆகலைன்னு அர்த்தம். இந்த வசீகரத்தை கொடுக்கறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். எப்படின்னா, அத்தி மரத்தோடைய வடக்கு பார்த்து போகிற வேறு பூமியில் இருக்கும் இல்லையா, அந்த வேரை வந்து கல்லால் நசுக்கி கொஞ்சம் எடுத்துக்குங்க. ஒருவேளை அது மாதிரி நம்ம அத்தி மரம் கிடைக்கல அப்படின்னா, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் அத்தி பட்டைன்னு கேட்டால் கிடைக்கும். அத்தி பட்டை இது கேட்டால் கிடைக்கும், இதை வாங்கிக்கிங்க. ஆனால் வேறு இருந்தால் ரொம்ப விசேஷம், இல்லைன்ற பட்சம் தான் நீங்கள் அத்தி பட்டை வாங்கிக்கணும். அதை வாங்கிக்கிங்க. அதுக்கு அடுத்தது அத்தி பழம் எப்படின்னா உங்களுக்கு காஞ்சி போனதாக இருக்கும், அந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கணும். அத்திப்பழம், அத்திப்பட்டை, இந்த ரெண்டுமே முக்கியம். இதோடு சேர்த்து ஒரு 11 ஏலக்காய், மூணுத்தையும் தயாராக வச்சுக்கிட்டு ஒரு துணியில் கட்டிக்கிட்டு கொஞ்சம் வாசனை திரவியங்கள், வாசனை திரவியம்னா நிறைய இருக்குது பாருங்கள். அந்த ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி போடலாம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வாசனை திரவியத்தை வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. கட்டிட்டு சுவாமி முன்னாடி வச்சு நீங்கள் உங்களுக்கு மனசார எப்படி வேண்டணுமோ, உங்களுக்கு எந்த சாமியை பற்றி நினச்சாலும் அந்த சாமியை பற்றி வேண்டிங்க. வேண்டிட்டு நமக்கு உங்களுடைய கடைக்கு வாசலில் வெளி பக்கத்தில் கட்டிக்கிட்டாங்கன்னா அது வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கும். அதாவது ஈர்ப்பு அதிகமாகும். ஒரு ரிமோட்டோட சிஸ்டம் அதிகம்னு வச்சிங்களேன், ரொம்ப ரீச் ஆகிற சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு நான் இதெல்லாம் எப்படின்னா கீழே இருக்கிற கடைங்களுக்கும் செய்யலாம், கீழே இருக்கிற கடைக்கும் செஞ்சுக்கலாம். ஆனால் மாடியில் இருக்கிற கடைகளுக்கு இது கொஞ்சம் வீரியத்தை கொடுக்கும். பூமியிலிருந்து மேல் நோக்கி போயிடுது இல்லையா? பொதுவாகவே பூமியிலிருந்து 3 அடிக்கு மேலே போயிட்டாலுமே பூமியிலேருந்து மேல் நோக்கி போகிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே ஹைட்டு அதிகமாகிட்டால் வசீகரத்தன்மை குறையும். அந்த வசீகரத்தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு இந்த பொருளுங்களை வச்சு நீங்கள் பூஜை செய்து இதை வந்து துணியில், அதாவது துணி கலர் எப்படி இருக்கும் அப்படின்னா மஞ்சள் சிகப்பில் கட்டலாம். வேறு கலர் வைக்காதீங்க, வெள்ளை வேண்டாம். சில பேர் வெள்ளை துணியில் மஞ்சள் தடவாங்க, அதெல்லாம் இல்லை. பண்ணும்போதே அதை வந்து மஞ்சள் கலரு சிகப்பு கலருன்னு இப்படி கட்டுங்க, வேறு கலரை வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன மூட்டையாக கட்டிங்க. இது வந்து எப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டு இன்னொன்று செய்யுங்க. இது வந்து செலவில்லாத ஒரு விஷயம் பாருங்கள், ரொம்ப ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் அது நீங்கள் ஈஸியாகவே அதை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு 3 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை மாற்றி மாற்றி செய்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஈர்ப்பு மாடி மேலே இருக்க கடைகளுக்கு மேலே இருக்க கடைகளுக்கெல்லாம் ஒரு வசீகர சக்தியை அதிகப்படுத்தும். அதே நேரத்தில் கீழே இருக்க கடைகளும் செய்யலாம். இப்போ நம்ம செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈர்ப்பு அதிகப்படுத்துறது தான். அதனால் மாடி கடைகள்காரங்களாம் இதை செய்து வியாபாரத்தை பெருக்கிங்க. இதை ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக நல்ல ஒரு திருப்தியாக நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும் அது. அப்படி செய்து உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிங்க. பெருக்கி கொண்டு வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.